ஜெய்ஹிந்த். இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது காஷ்மீரை சேர்ந்த ஒரு இளைஞர் எப்படி தீவிரவாத பாதையில் சென்று மீண்டும் திரும்பி வந்து இந்திய இராணுவத்துடன் இணைந்து தீவிரவாதத்தை அழிக்கும் பணியில் ஈடுபட்டார் என்பதை பற்றியது. அவர் எதிர்கொண்ட சவால்கள், அவர் உணர்ந்த அனுபவங்கள் அனைத்தையும் ஒரு கேள்வி பதில் வடிவில் பார்ப்போம். இந்த இளைஞரின் பெயர் முஷ்தாக் அகமது பட். ஜம்மு காஷ்மீரில் வாழ்ந்த இவர் இளமை காலத்தில் தீவிரவாத பாதையில் பயணிக்கத் தொடங்கினார். ஆனால் அது தவறான பாதை என்பதை உணர்ந்து இந்திய இராணுவத்துடன் இணைந்தார். இந்திய இராணுவத்தால் இவர் ரோமியோ என்ற பெயரில் அழைக்கப்பட்டார். 1990இல் தீவிரவாத பயணத்தை தொடங்கி 1999இல் அதனை முடித்து இந்திய இராணுவத்தில் இணைந்தார். அங்கும் பதவி உயர்வு பெற்று கேப்டன் முஷ்டாக் அகமது பட் என அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்டார். கேள்வி பதில். நீங்க எழுதிய த பிரேவ் ஹார்ட்ஸ் புத்தகம் உங்க உண்மை வாழ்க்கையை முழுமையாக கூறுகிறதா? அந்த புத்தகம் எழுத காரணம் என்ன? என் வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களையும் நான் அந்த புத்தகத்தில் எழுதியுள்ளேன். இந்த புத்தகம் சிலருக்கு வழிகாட்டியாகவும் சிலருக்கு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம் என்று நம்புகிறேன். ஒரு பக்கம் தவறான பாதையை தேர்வு செய்யும் இளம் மனங்களுக்கு அந்த பாதையின் விளைவுகளை தெரிந்து கொள்ள இது உதவும் என்று நம்புகிறேன்.
கேள்வி: இந்தியாவின் எந்த அரசாங்கமும் சரியாக வேலை செய்யல அப்படின்னு நினைக்கிறீங்களா? பதில்: நான் காஷ்மீரின் பொதுமக்கள் மீது அக்கறையில் பேசுறேன். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தீவிரவாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கிறார்கள். தீவிரவாதிகளுக்கு சாதகமா எந்த கட்சியும் இல்ல இந்த இந்தியால என்பதுதான் உண்மை. ஆனாலும் எல்லா கட்சிகளும் ஓட்டு வங்கிக்காக தீவிரவாதிகளுக்கு உதவி செய்யும் நபர்களை கண்டும் காணாமலும் இருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு தவறான செயலை யார் செய்தாலும் தண்டனை கிடைக்கும் என்ற சூழ்நிலை உருவானால் மட்டும்தான் தவறுகள் குறையும். நான் அரசியல் பேசவில்லை. அரசாங்கம் அவர்களின் வேலையை சரியாக செய்திருந்தால் நான் தீவிரவாத பாதையை தேர்வு செய்திருக்க மாட்டேன் என்பது மட்டும் உண்மை.
கேள்வி: நீங்கள் ஏன் தீவிரவாத பாதையை தேர்வு செய்தீர்கள்? பதில்: சில அரசியல்வாதிகளின் தவறான போதனைகள், நல்ல தலைமை இல்லாத நிலை, அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகாத சூழல் நாங்கள் வாழ்ந்த பகுதி இருந்தது. அரசாங்கம் அவர்களின் வேலையை சரியாக செய்யவில்லை, இவையே காரணம். என்னை போன்ற பல இளைஞர்கள் அந்த காலத்தில் இந்த பாதையை தேர்வு செய்தார்கள். சிலர் ஜாலியாக, சிலர் அரசாங்கத்தின் மீதிருந்த கோபத்தில், சிலர் சுயநலவாதிகளின் போதனையை கேட்டு வளர்த்தோம். மொத்தத்தில் அரசியல்வாதிகளின் அலட்சியம் எங்களை தவறான வழிக்கு தள்ளியது.
கேள்வி: தீவிரவாத பாதை தவறு என்று எப்போ உணர ஆரம்பித்தீர்கள்? பதில்: பாகிஸ்தானுக்கு பயிற்சிக்காக சென்ற 2 நாளில் உணர்வு வந்தது. அவர்கள் எங்களை வீடியோ எடுத்து பொதுமக்கள் முன்னால் நிறுத்தி, இவர்கள் இந்திய இராணுவத்தினால் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பு தேடி எல்லை தாண்டி வந்துள்ளனர், இவர்கள் தர்ம யுத்தத்துக்காக போராடுகிறார்கள் என்று காட்டி நிதி வசூல் செய்வதை பார்த்தபோது புரிந்தது, இவர்களின் பேச்சில் பாதி உண்மை இருந்தது, பாதி பொய் இருந்தது. இதை பார்த்தபோது மனதில் சந்தேகம் ஏற்பட்டது. அந்த நொடியே இந்த பாதை தவறு என்ற எண்ணம் ஏற்படத் தொடங்கியது. கேள்வி: 1990இல் பாகிஸ்தான் போனபோது எத்தனை பேர் இருந்தீர்கள்? பதில்: சுமார் 200 பேர். அதில் 20 பேருக்கு ஆரம்பத்திலேயே சந்தேகம் தோன்றியது. எனக்கு இறைவனின் அருளால் சரியான நேரத்தில் இந்திய இராணுவ அதிகாரிகளின் உதவி கிடைத்ததால் திரும்பி வர முடிந்தது. இல்லையெனில் திரும்புவது மிக கடினம். கேள்வி: ஏன் திரும்பி வர முடியாத நிலை உருவாகும்? பதில்: தீவிரவாதிகளுடன் சேர்ந்தவுடன் எங்கள் வீட்டை கண்காணிப்பார்கள். சந்தேகம் இருந்தாலே அல்லது நாங்கள் அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தால் எங்கள் குடும்பத்தையே அழித்து விடுவார்கள். என்னுடைய வீட்டுக்கும் இப்படி நடந்தது. என் சித்தப்பாவை அவர்கள் கொன்றுவிட்டார்கள். என் குழந்தை 12ஆம் வகுப்பு படிப்பதற்குள் 22 பள்ளிகளை மாற்ற வேண்டிய சூழல் வந்தது. இப்போது கூட அவர்களின் பார்வை என் மீது இருந்து கொண்டுதான் இருக்கும். பொதுமக்களுக்கு தீவிரவாதிகள் மீது பயம் இருக்கும் வரைதான் அவர்களின் வேலை சிறப்பாக நடக்கும். அதனால் மக்களிடத்தில் பயம் ஏற்படுத்தும் வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருப்பார்கள்.
கேள்வி: தீவிரவாதத்தை தேர்வு செய்பவர்கள் எல்லோரும் சுயவிருப்பத்தில்தான் இந்த பாதையை தேர்வு செய்கிறார்களா? இல்லை. 20% பேர் இந்த பாதை தவறு என்ற எண்ணம் தீவிரவாதிகளுடன் இணைந்த சில நாட்களிலே ஏற்பட்டுவிடும். சிலர் தவறான போதனைகளால், சிலர் போதைப் பொருட்களால் அடிமையாக்கப்பட்டு, சிலர் மனநோய் அல்லது வாழ்க்கை மீது நம்பிக்கை இழந்து, சிலர் மனதில் ஆறாத காயங்கள் இருக்கும். காரணம் யாராக கூட இருக்க முடியும். இவ்வளவு காரணங்கள் இருக்கின்றன. பலரையும் சுயநல அரசியல்வாதிகள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். கேள்வி: காஷ்மீரில் உள்ள மக்கள் மனநிலை ஏன் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது? இந்திய இராணுவம்தான் இதற்கு காரணமா? பதில்: காரணம் இந்திய இராணுவம் அல்ல, காரணம் அரசியல்வாதிகள். அவர்கள் சுயநலத்துக்காக மதத்தின் பெயரில் இளைஞர்களை பயன்படுத்துகிறார்கள். இந்திய இராணுவம் 45 வருடங்களாக தீவிரவாதத்துடன் போராடிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பாரதமே உலகத்தில் ஒரே நாடு தீவிரவாத பாதையை விட்டு விலகியவர்களுக்கு மீண்டும் வாழ்வதற்கான வாய்ப்பையும் இராணுவத்தில் இணையும் வாய்ப்பையும் தருகிறது. அதுதான் பாரதத்தின் மகத்துவம்.
கேள்வி: இப்போது நீங்கள் பாதுகாப்பாக வாழ்கிறீர்களா? ஆம், நான் பாதுகாப்பாக வாழ்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லுவேன். பாகிஸ்தானில் நான் நிம்மதியாக வாழ முடியாது, அது உண்மை.
கேள்வி: பாகிஸ்தான் உண்மையிலேயே தர்மயுத்தம் செய்கிறதா? உண்மை என்ன? பதில்: முழுக்க பணத்துக்காக. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்கிறேன். 1990இல் ஸ்டீஃபன் சோலார்ஸ் அமெரிக்கா பாகிஸ்தான் வந்தபோது பெண்களை கொண்டு இந்திய ராணுவம் எங்களை கற்பழித்தது என்று போலி நாடகம் நடத்தினார்கள். போலி டாக்டர் சர்டிபிகேட், போலி கதைகள் காட்டினார்கள். அதன் மூலம் அமெரிக்காவிலிருந்து டாலர்கள் வந்தது. அந்த நிதியை பாகிஸ்தான் ராணுவம் தங்களுக்காகவே பயன்படுத்தியது. இது ஒரு உதாரணம் மட்டுமே. கேள்வி: எல்லா தீவிரவாதிகளுக்கும் ஒரே மாதிரிதான் பயிற்சி கொடுப்பாங்களா? பதில்: இல்லை. அதிலும் அவர்களுடைய தரம் பிரித்து பார்ப்பார்கள். சிலருக்கு சாதாரண ஆயுத பயிற்சி கொடுக்கப்படும், சண்டை போடக்கூடிய அடிப்படை பயிற்சிகள் மட்டுமே. ஆனால் சிலருக்கு தனிப்பட்ட சிறப்பு பயிற்சிகள் இருக்கும். உதாரணத்திற்கு விமானங்களை இயக்குவது, ரோட் மேப் பயன்படுத்துவது, தலைமை ஏற்று குழுவை வழிநடத்துவது போன்ற திறன்கள். இவர்கள் தனித்துவம் வாய்ந்த பிரிவாக வளர்க்கப்படுவார்கள். கேள்வி: நபர்களை எப்படி பிரிப்பார்கள்? பதில்: ஆன்டி இந்தியா நடவடிக்கையில் ஈடுபட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி கிடைக்கும். ஆனால் என்ன மாதிரி சாதாரண மத உணர்வோடு வந்தவர்கள், அவர்களுக்கு இரண்டாம் கட்ட அடிப்படை பயிற்சிகள் மட்டுமே தரப்படும். எங்களை அவர்கள் முழுமையாக நம்ப மாட்டார்கள். அதே நேரத்தில் சிலர் திறமையானவர்களாக தெரிந்தால் அவர்களை வேறு விதமாக பயன்படுத்துவார்கள். நீங்கள் போய் நன்றாக படிங்க, உயர்ந்த நிலைக்கு வாருங்கள், பிறகு எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி படிக்க அனுப்புவார்கள். பிறகு அவர்களுக்கு வேறு வகையான வேலைகள் கொடுக்கப்படும். அந்த நபர்கள் இந்த தீவிரவாதிகளின் முழு கண்காணிப்பில் எப்போதும் இருப்பார்கள்.
கேள்வி: தற்கொலை படை பயிற்சி யாருக்கு கொடுப்பார்கள்? பதில்: பொதுவாக மனநல பாதிப்பு உள்ளவர்கள், முழுமையாக இல்லாவிட்டாலும் ஓரளவு பாதிக்கப்பட்டவர்கள், தாய் தந்தை இல்லாமல் வளர்ந்தவர்கள், சிறுவயதிலேயே தந்தையை இழந்தவர்கள், இவைகளுக்குத்தான் கொடுக்கப்படும். இந்த நபர்களின் முழு விவரங்களையும் சேகரித்த பிறகுதான் அவர்களை தயாரிப்பார்கள். குழந்தைகள் சிறிய வயதிலிருந்தே மூளைச்சலவை செய்து வளர்க்கப்படுவார்கள். உதாரணமாக, தாய் தந்தை யாரென்று தெரியாமல் வளர்ந்த ஒரு குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பின்னர் யாரோ ஒருவருடைய சமாதியைக் காட்டி, இதுதான் உன்னுடைய அப்பா, இவர் பல இந்திய இராணுவ வீரர்களை கொன்றுள்ளார், உன்னுடைய அப்பாவை இந்திய இராணுவமே கொன்றது, நீ பழி வாங்கணும் என்று சொல்வார்கள். உலகம் அறியாத அந்த பருவத்தில் அந்த குழந்தைகள் என்ன செய்யும்? இது போன்ற செயல்கள் மிகப்பெரிய பாவம். இது மட்டுமல்ல, இந்த உலகம் பாவங்களால் நிரம்பியுள்ளது, நீ புண்ணியம் செய்ய வேண்டும், உனக்காக சொர்க்கம் காத்திருக்கிறது என்று தனிப்பட்ட பாடங்களை நடத்துவார்கள்.
அசார் மசூத், ஹாஃபிஸ் சயீத் போன்ற தலைவர்கள் இப்படிப்பட்ட மூளைச்சலவை பேச்சுகளை வழங்குவார்கள். இந்த உலக வாழ்க்கை பொய், உண்மையான வாழ்க்கை இறைவனோடு சொர்க்கத்தில்தான். நீ இந்த புனித பாதையை தேர்வு செய்வது இறைவனின் விருப்பம் என்று நம்ப வைப்பார்கள்.
கேள்வி: பெரிய தலைவர்களின் பிள்ளைகளும் தீவிரவாதிகளாக வருவார்களா? அடுத்த தலைமுறையையும் அனுப்புவார்களா? பதில்: மிகப்பெரிய மௌனம், சிறிய சிரிப்பு. கேள்வி: நீங்கள் டபுள் ஏஜென்டா இருந்தபோது எத்தனை தீவிரவாதிகளை கொன்றுள்ளீர்கள்? பதில்: சுமார் 300 நபர்களை. கேள்வி: உங்களுக்கு எத்தனை நாட்கள் பயிற்சி கொடுத்தார்கள்? பதில்: மொத்தம் 45 நாட்கள். அதில் சில நாட்கள் ஆப்கானிஸ்தானில், சில நாட்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் பயிற்சி கொடுக்கப்பட்டது. அடுத்த பதிவில் மேலும் பல தகவல்களை பார்க்கலாம்.